வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் தூய்மை இந்தியா இயக்கத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் அர்ப்பணிப்புடன் பங்கேற்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார் நாட்டின் வளர்ச்சியில் கூட்டுறவுத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளாா் முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் குறித்து பொதுவெளியில் சர்ச்சைக்குரிய விவாதங்கள் நடைபெறுவது ஏற்புடையது அல்ல என்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் வேளாண் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு வகை செய்யும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது வரவேற்கத்தக்கது என்று பிஜேபி கூறியுள்ளது ஹங்கேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் தூய்மை இந்தியா இயக்கத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் அர்ப்பணிப்புடன் பங்கேற்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக்கொண்டுள்ளார் இன்று புதுதில்லியில் தூய்மை நகரங்களுக்கான விருதுகளை வழங்கி அவர் பேசினார் உலகின் மிகப்பெரிய தூய்மை கணக்கெடுப்பு இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார் பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாடு தவிர்க்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார் பள்ளிப் பாடத்தில் தூய்மைப் பணிகளின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைக்கப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் இது தூய்மைப் பணிகளை மேற்கொள்வதில் பெரும் வெற்றியை தரும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தார் நாட்டின் வளர்ச்சியில் கூட்டுறவுத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார் இன்று ஜெய்ப்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் அடுத்த நூறு ஆண்டுகள் கூட்டுறவுத்துறைக்கானது என்று குறிப்பிட்டார் கூட்டுறவுத்துறையின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் திரு அமித்ஷா ஷா பட்டியலிட்டாா் வேளாண் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு வேளாண் பல்கலைக்கழகங்களும் ஆராய்ச்சி நிறுவனங்களும் பங்களிக்க வேண்டும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் வலியுறுத்தியுள்ளார் இன்று பீகாரில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் மத்திய வேளாண் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார் வேளாண் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான சிறப்பு திட்டம் நூறு மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார் இதற்கு மத்திய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் அளித்துள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார் வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் செலவினங்களை குறைக்க வேண்டும் என்பதே மத்திய அரசின் இலக்காக உள்ளது என்றும் அவர் கூறினார் மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக வேளாண் உற்பத்தி கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாற்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்தாா் விளையாட்டு மக்கள் இயக்கமாக உருவாக வேண்டியதன் அவசியத்தை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார் இன்று புதுதில்லியில் விளையாட்டுத்துறை தொடர்பான மாநாட்டினை தொடங்கி வைத்து அவர் பேசினார் மத்திய மாநில அரசுகள் மற்றும் விளையாட்டு அமைப்புகள் ஒருங்கிணைந்து செயலாற்றினால் விளையாட்டு மக்கள் இயக்கமாக உருவெடுக்கும் என்றும் திரு மன்சுக் மாண்டவியா கூறினாா் முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் குறித்து பொதுவெளியில் சர்ச்சைக்குரிய விவாதங்கள் நடைபெறுவது ஏற்புடையது அல்ல என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் சமூக நீதியையும் மதச்சார்பற்ற நல்லிணக்கத்தையும் உருவாக்க வாழ்நாளெல்லாம் பாடுபட்டவர் காமராஜர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார் காமராஜரின் கனவுகளை நிறைவேற்ற அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபடுவோம் என்றும் திரு மு ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார் வேளாண் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு வகை செய்யும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது வரவேற்கத்தக்கது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார் இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில் இத்திட்டத்தின் மூலம் ஒரு கோடியே எழுபது லட்சம் விவசாயிகள் பயனடைவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார் நாடு முழுவதும் நூறு மாவட்டங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதையும் திரு நயினார் நாகேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார் தமிழகத்தில் காவல்துறையின் செயல்பாடு முறையாக இல்லை என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு குற்றம் சாட்டியுள்ளார் தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மன ரீதியிலான பயிற்சிகளும் காவல்துறையினருக்கு வழங்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார் தமிழகத்தில் நிபா வைரஸ் பரவாமல் இருப்பதை தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார் நீர் ஆதாரங்களை மேம்படுத்தவும் தேவையான நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு ராமதாசு வலியுறுத்தினார் மாநிலச் செய்தி அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுதன் காலம் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அவர் நீலகிரி கோவை மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார் தென்னிந்திய பகுதிகளின் மேல்நிலம் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் தேனி திண்டுக்கல் திருவள்ளூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது நாளை பதினெட்டாம் தேதி அன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் தேனி தென்காசி ராணிப்பேட்டை வேலூர் திருவண்ணாமலை திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது கடலோரப் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கேட்டுக் கேட்டுக்கொண்டார் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தென் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை கடல் பகுதிகளிலும் கேரள கர்நாடக கடலோரப் பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளிலும் தெற்கு வங்கக்கடலின் தென்பகுதிகளிலும் மத்திய மற்றும் மத்திய மேற்கு கடல் பகுதிகளிலும் சுறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் பள்ளி வேன் மீது ரயில் மோதி மூன்று மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்டுள்ளது கடலூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு ரயில்வே கேட்டை கடந்த எட்டாம் தேதி கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது ரயில் மோதி நேரிட்ட இந்த விபத்து தொடர்பாக ரயில்வே வாரிய தலைவர் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் மற்றும் காவல்துறை தலைவருக்கு அந்த ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது இரண்டு வாரங்களுக்குள் பதிலளிக்குமாறு அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது சேலம் அரசு தலைமை மருத்துவமனை குழந்தைகள் உட்பட பேருக்குதய குறைபாட்டை செய்து சாதனை படைத்துள்ளது நவீன கருவிகளை பயன்படுத்தி மருத்துவர்கள் சரி செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இணையாக மத்திய மாநில அரசுகள் நிதி உதவியுடன் சேலத்தில் உள்ள அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது பொதுமக்கள் உயர் சிகிச்சை பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் குழந்தைகள் உட்பட ஆறு பேரின் இதய குறைபாட்டினை இடையீட்டு சாதனம் எனப்படும் டிவைஸ் குளோசர் என்ற கருவியின் மூலம் மருத்துவர்கள் சரி செய்துள்ளனர் இதன் மூலம் அவர்களுக்கு பிற்காலத்தில் இதய செயலிழப்பு மற்றும் மாறுபட்ட இதய துடிப்பு வராமல் தடுக்க முடியும் குறிப்பாக தனியார் மருத்துவமனைகளில் மூன்று லட்ச ரூபாய் வரை செலவாகும் இந்த சிகிச்சை காப்பீட்டு திட்டத்தின் மூலம் முற்றிலும் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இந்த அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டதாகவும் இது தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இருந்தது என்றும் பயனாளிகள் தெரிவித்தனர் என் பேர் சுகுணா நான் ஜனடாபுரத்துலேருந்து வரேன் நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி ஹார்ட்டில் ஹோல் இருக்குன்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க குழந்த பிறந்ததுக்கப்புறம் ஒரு பத்து மாதம் கழித்து இங்கே வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காப்பீடு திட்டம் மூலிமா வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முகாம் போட்டிருந்தாங்க முகாம் மூலிமா இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணி இப்போ நல்லபடியாக இருக்கேன் எந்த தொந்தரவு இல்லை நல்லா இருக்குது நான் வந்து கொத்துக்கள் தான் செய்கிறேன் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஆகும்னா முடியாதுங்க ஆனால் டாக்டர் பரவாயில்லங்க நமக்கு வந்து ஃப்ரீயாகவே பண்ணிக்கொடுத்துட்டாருங்க நாங்கள் ஆனால் வெளியில் விசாரித்தோம் அஞ்சு லட்சத்துக்கு மேலே ஆகும் நாங்கள் கையில் அமௌண்ட் இல்லை அப்புறம் காப்பீடு மூலிமா இங்கேயே பண்ணுறோன்னு சொல்லுவோம் அப்புறம் இங்கேயே பண்ணிக்கிட்டோம் மாவட்டச் செய்திகள் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று ஆய்வு செய்தார் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்தனர் சேலத்தில் தேங்காய் சுடும் திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் ஹங்கேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் ஆடவர் அறுபத்தைந்து கிலோ பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் அல்பேனியாவின் இஸ்லாம் துதேவை வென்று ஜெர்மனியில் நடைபெற்று வரும் பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான உலக விளையாட்டுப் போட்டிகளின் நீச்சல் பிரிவில் இந்தியாவின் பெனிடிக்ஷன் ரோஹித் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் சர்வதேச கிரிக்கெட் குழுமத்தின் முதன்மை நிர்வாகக் குழு உறுப்பினர்களாக இந்தியாவின் குருமூர்த்தி பழனி மற்றும் அனுராக் பட்நாகர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் தூய்மை இந்தியா இயக்கத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் அர்ப்பணிப்புடன் பங்கேற்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கொண்டுள்ளார் நாட்டின் வளர்ச்சியில் கூட்டுறவுத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு அமித் ார் முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் குறித்து பொதுவெளியில் சர்ச்சைக்குரிய விவாதங்கள் நடைபெறுவது ஏற்புடையது அல்ல என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் வேளாண் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு வகை செய்யும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது வரவேற்கத்தக்கது என்று பிஜேபி கூறியுள்ளது ஹங்கேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவில் சுஜித் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது